மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு அஞ்சு, பொதுவான தர்மங்கள். கட்டுரை ஐம்பத்தி மூணு, பரோபகாரம். பிதிர்கடன், பரமேஸ்வர பூஜையான வேத யக்ஞம், எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு படைப்பது ஆகியவற்றை வைதிக மதம் விதிக்கிறது. திருவள்ளுவரும் இதே தர்மத்தை தான் விதிக்கிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. வள்ளுவர் வேத பிராமணத்தை மதித்தே குறள் எழுதினார் என்பதற்கு மிகவும் ஆதரவாக இருக்கப்பட்ட குறள்களில் இதுவும் ஒன்று. திருவள்ளுவர் வைதிக மதஸ்தரே அல்ல. அவர் ஐனர் அல்லது பௌத்தர் அல்லது எல்லா மதங்களையும் கடந்தவர். வேதம் கூறும் தர்மங்களுள் ஹிம்சையுள்ள யாகத்தை திருவள்ளுவர் வெளிப்படையாகவே கண்டிக்கிறார் என்று சிலருக்கு அபிப்பிராயம். கீழ்கண்ட குறளை மேற்கோள் காட்டுகிறார்கள். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. அய்வு செய் அக்னியில் ஆகுதி செய்து ஆயிரம் யாகம் செய்வதை விட ஒரு பிராணியையும் வதைத்து உண்ணாமல் இருப்பதே சிரேஷ்டம் என்று இதன் அர்த்தம். இதை படித்த பின்னும் கூட என் அபிப்பிராயமோ திருவள்ளுவர் வைதிக அனுஷ்டானங்கள் அனைத்திலும் பூரண நம்பிக்கை கொண்டவர் என்பதே. காவிரியின் பெருமையை சொல்ல வந்த ஒருவர் ஆயிரம் கங்கையை விட ஒரு காவேரி உயர்ந்தது என்று சொன்னால் கங்கையும் உயர்ந்தது என்றே அர்த்தமாகும். காவேரியை சிலாகித்து பேச விரும்புகிற ஒருவர் ஆயிரம் சாக்கடையை விட ஒரு காவேரி உயர்ந்தது என்று சொல்லுவாரா? அப்படியே திருவள்ளுவர் அகிம்சையை சிலாகித்து பேசும்போது யா ஆயிரம் யாகத்தை விட அகிம்சை உயர்ந்தது என்றால் யாகமும் உயர்ந்தது என்றே அர்த்தமாகும். ரொம்ப உயர்ந்த ஒன்றை சொல்லி அதை விட இது ரொம்ப ரொம்ப உசத்தி என்றுதானே சொல்லுவது வழக்கம். இந்த குறள் இல்லற இயலில் சொல்லப்படவில்லை, துறவற இயலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. துறவிக்கு யாகத்தில் அதிகாரம் இல்லை, அவனுக்கு மட்டுமே வைதிக மதம் பூரணம் அகிம்சையை விதிக்கிறது. அதையே வள்ளுவரும் வலியுறுத்துகிறார். உலகத்துக்கு எல்லாம் உபயோகமான ஒரு கிரகத்தை தந்திருக்கும் திருவள்ளுவர் வைதிகத்தை ஆட்சேபிக்கும் நாஸ்திகர் அல்லர். திருவள்ளுவர் விருந்து என்று சொல்கின்ற விருந்தோம்பல் வைதிக மதத்தில் மனுஷ்ய அக்னம் எனப்படும் விருந்தோம்பல் என்பதே. இன்னும் கொஞ்சம் விரிந்தால் அன்னதானம் என கொள்ளலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமைப்பதற்காக பானையில் அரிசி போடும்போது ஒரு பகவானை நினைத்து கொண்டு ஏழைகளுக்கு ஒன்று ஒரு என்று ஒரு பிடி அரிசியை ஒரு கலயத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி பல குடும்பங்களில் தினமும் போட்டு வைப்பதை பேட்டைக்கு பேட்டை சேகரித்து சமைத்து ஆங்காங்கு உள்ள ஆலயத்தில் நிவேதனம் செய்து ஏழைகளுக்கு அளிக்க வேண்டும். ஒரு பிடி அரிசியோடு ஒரு பைசாவும் தினம்தோறும் போட வேண்டும். சேகரித்த அரிசியை சமைப்பதற்காக விறகுக்கு சாதத்தில் சேர்த்து கொள்ள மிளகு பொடியோ அல்லது வேறு ஏதாகிலும் வியஞ்சனமோ தயாரிப்பதற்கு, சமையல் பாத்திர வாடகைக்கு, இப்படிப்பட்ட மேல் செலவுகளுக்குத்தான் அந்த ஒரு பைசா. இந்த திட்டத்தை நடத்தி காட்டுவது பெரிய பரோபகாரம். பசித்து வந்த ஏழைகளுக்கு ஈஸ்வரின் கோயிலில் இப்படி பிரசாதம் கிடைக்கிறது என்றால் வயிறும் மனசும் குளிரும். இதனாலாவது கோயிலுக்கு வருகின்ற வழக்கம் ஏற்பட்டு பக்தியும் வளரும். வெறுமே சாப்பாடு என்றில்லாமல் ஈஸ்வரனுக்கு நிவேதனமான பிரசாதம் என்று இருப்பதால் அந்த அன்னம் சித்த சுத்தியும் அளிக்கும். அன்னதானம் பரோபகாரத்தில் ஒரு அம்சமே. பரோபகாரம் சமூக சேவை, சோசியல் சர்வீஸ் என்று இந்த நாட்களில் ஆர்ப்பாட்டமாக பிரகடனம் பண்ணுவதை முற்காலங்களில் எந்த பகட்டும் இல்லாமல் சுபாவமாகவே மக்கள் செய்து வந்தனர். இதற்கு பூர்த்த தர்மம் என்று பெயர். ஜனங்களுக்காக கிணறு குளம் வெட்டுவது அன்னதானம், அவர்களின் ஆத்ம சுவேஷ்மத்திற்காக கோயில் கட்டுவது, அதன் அங்கமாக நந்தவனம் அமைப்பது எல்லாம் பூர்த்த தர்மத்தில் சேர்ந்தவை. இதில் கிணறு குளம் வெட்டுவது முதலில் சொல்லப்படுகிறது. அதனால் தான் பேச்சு வழக்கில் கூட அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், வெட்டி கொண்டிருக்கிறானா என்கிறோம். வெட்டுவது அவ்வளவு பெரிய தர்மம். தாகம் எடுத்து பசுக்களும் மற்ற பிராணிகளும் நீர் அருந்துவதற்காக கிராமத்துக்கு வெளியே மேய்ச்சல் பூமியில் ஒரு குளம் வெட்டினால் எவ்வளவோ புண்ணியம். ஒரு கிராமத்தில் அல்லது பேட்டையில் இருக்கும் சகலரும் பணக்காரர்கள் ஏழை என்கின்ற வித்தியாசம் இல்லாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வித்தியாசம் இல்லாமல் ஒன்று சேர்ந்து மண்வெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட சார பிரசையுள்ள பரோபகார சேவையில் ஈடுபட வேண்டும். இதனால் சமூக ஒற்றுமையும் அதிகமாகும். புத்தியை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக கல்வி, மனசு சுத்தமாக தியானம், வாக்கு சுத்தமாக ஸ்லோகம், இப்படியெல்லாம் இருக்கின்றன அல்லவோ. சரீரம் சுத்தமாவதற்கு அந்த சரீரத்தில் சேவை செய்ய வேண்டும். உழைக்க உழைக்க சித்த சுத்தியும் வரும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றில்லாமல் எல்லோருடனும் சேர்ந்து மண்ணை வெட்டும் போது அகங்காரத்தையும் வெட்டி எடுத்ததாகும். குளத்தில் தண்ணீர் ஊறுவதை விட நம் இதயத்தில் ஊறுகின்ற அன்பே முக்கியம். வெளி வேஷம் டெமான்ஸ்ட்ரேஷனே வேண்டாம். அவரவரும் பிறருக்கு தெரியாமல் ஏதாவது ஒன்றை அடிப்பாதைக்கு போய் அங்கே இருக்கின்ற கண்ணாடி துண்டுகளை அப்புறப்படுத்தினால் கூட போதும். அதுவே பரோபகாரம். சித்த சுத்தி என்கின்ற ஆத்ம லாபமும் ஆகும். பகவத் ஸ்வரூபமாக எல்லோரையும் நினைத்து நமக்கு கர சரணாகதிகள் தந்துள்ள பகவானுக்கு பிரதியாக அந்த கர சரணங்களை கொண்டு பரோபகாரம் செய்வோம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.